மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு அஞ்சாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறது. இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் இது வரைக்கும் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அது நடக்கும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், அவர்களால் நன்மை, ஏற்றம் அத்தனையுமே இருக்குது. எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிட்டும். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப பாசிபிலிட்டிஸான விஷயங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் பரவாயில்லாமல் இருக்கும். மணி ரொட்டேஷன், பட் செலவினங்கள் அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களும் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ், உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சித்தியாகும்னா நார்மலாக தான் இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம். அதனால் பெருசாக ஒன்றும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப குறைவு. அதுலேயும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் இந்த மாதத்தில் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்து விலைக்கு போகலன்னா கூட கையை விட்டு போயிடும். ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்குது. இல்லை குறிப்பாக சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சுச்சுவேஷன் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது கூட்டி சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அவர் இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் எட்டாம் இடத்துல இருப்பார். அப்புறம் தான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஸோ வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். வேலையில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குது. அதற்கப்புறம் பிரச்சனையுடைய தன்மைகள் குறைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா உண்டு. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், ஆன்சைட் ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். ஸோ பெருசாக நீங்கள் எதுலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறது இல்லை. அடக்கி வாசிங்க, ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். குறிப்பாக நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கவனம். இந்த மாதம் முழுவதுமே மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.